வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 16/1/2025 தை 3ஆம் தேதி இன்னைக்கு மாட்டுப்பொங்கல் பட்டிப்பொங்கல் எல்லாம் உங்களுக்கெல்லாம் செல்வாக்காக முடிஞ்சிருக்கும். இன்றைக்கி எல்லாம் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானையும் அந்த லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி, குபேரனை எல்லாம் கேட்டுக்கொண்டு பார்த்தீங்கன்னா 5 மாடு விற்பனை போடுறேன். மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. எல்லாமே பார்த்தீங்கன்னா மொதல் வீடியோவில் வந்த மாடுகளும் இருக்குது, புது மாடுகளும் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். 5 மாடு விற்பனை. இப்போ சாயங்காலம் டைம் ஆயிடுச்சுங்க. 2 மாடு கறந்த மாடு தான் இப்போ தான் பிடிச்சிட்டு வந்தேன். இங்கே உள்ளூர் கூட மாடு இருக்கிறடா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அப்புறம் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் எப்படி என்னங்கிறத நடப்பில் பார்ப்போம். நீங்கள் கேட்குற நல்ல நல்ல மாடெல்லாம் அதெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இன்றைக்கி மாடு எப்படி பல்லு எப்படின்னு சொல்கிறேன். வாங்கிட்டு போய் ஒரு வாரம் 10 நாளைக்கு நல்லா கைப்போக்கும் பார்த்தீங்கன்னா தான் மாடு அந்த சுகத்துக்கு வரும். கம்மியான ரேட்டில் வாங்கிட்டு பெருசாக எதிர்பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. பெருசாக அமைஞ்சாலும் அமையட்டு, ஆண்டஞ்சாலும் நல்ல முறையாக இருக்கட்டு, தப்பு இல்லை. ஃபஸ்ட்டு மாடு நாலே பல்லுங்க. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. இப்போ 2 நேரம் பால் கறக்குது. கண்ணுக்குட்டி தான், நாலே பல்லு, சுழி சுத்தமான மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுச்சுன்னா குறைஞ்சது ஒரு விற்கிற ஆளை பொறுத்து ஒரு ரூபா வரைக்கும் போகும், ஒரு ரூபாய்க்கு தாண்டி போகும். அது எப்படி நம்ம சொல்ல முடியாது. நான் அப்படி மாடு வாங்கி விற்கிறது இல்லைங்க. நடப்பில் கேட்டுக்கிறேன், பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி நல்ல 4 பல்லு கட்டேரி, கால் கை ஓக்கா நல்ல மாதிரியே 3 லிட்டர் பால் நீங்கள் கறந்துக்கலாம். அந்த 4 பல்லுலேயே தலையீத்து கறந்து முடிச்சிருச்சு. இப்போ ஒரு கண்ணுக்கு ஒரு கண்ணு போட்டு ஒரு 4 மாதத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. செனை வந்து இப்போ இந்த நான் போடுற 5 மாட்டுலேயும் உறுதி கிடையாது. இருந்தால் உங்களோட போட்டு இங்கே மூஞ்சி காமிக்கிட்டு 4 பல்லு கெடேரி, ஹெச்எப் கெடேரி, நல்ல தரமான கெடேரி. இந்த காட்டு மாடுக்கு நல்லா இருக்குது, வாங்கி கொட்டிக்காரங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 34,000. ஃபஸ்ட்டு மாடு 34,000 கொண்டு நல்லா கறக்கலாம். நீங்கள் ஒரு கண்ணுக்குட்டியோட ரேட்டு தான். கண்ணுக்குட்டி 4 பல்லு 2 பல்லு செனை நிற்காத கண்ணுக்குட்டி தான் பார்த்துருப்பீங்க. இது கண்ணு போட்டு பக்குவமாகி இவ்வளோ வெலை சூதானம் இல்லாத பக்கம். இங்கே மூஞ்சி காட்டு, அவங்க அம்மாளத்தோட இன்னும் நல்லா கறக்கு மாடு. கொண்டு கறக்கு நாலே பல்லு. 34,000 கொடுங்க தாரேன். நல்லா மாடு நெட்டுருக்குதுங்க. ஒரு மூட்டை பருத்தி பார்த்துன்னு மாடு இளஞ்சனையாகவும் இருந்தாலும் ஒரு ஊசி கீசி போட்டோம் கறக்கு எல்லாம் பக்குவம் இல்லாமல் கறக்குங்க. தலையத்தினால மடி அளவாக தானே தெரியும். நல்லா சூப்பராக கறக்க வேண்டிய கறக்கு. நல்லா பெருவிட்டுருக்குது.
அடுத்து ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே தலையீத்த, நாலே பல்லு, நாலு பல்லு, அளவு மாடு, செவலை. இதுவும் பால் நல்லா கறக்கும், 3 லிட்டர் பால் உறுதியாக கறக்கும். இது கண்ணுக்குட்டியாக இருத்தேன். நாலு பல்லில் உங்களுக்கு கண்ணுக்குட்டி ரேஞ்சு தான். நாலு பல்லு ஒவ்வொன்றும் ஊசி போடாமல் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. இது ஒரு ஈத்து கறந்து இப்போ ரெண்டாம் ஈத்து துணி போட்டா சினையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு, இல்லைனாலும் இல்லை, நம்ம அதை சொல்ல முடியாதுங்க. சினைங்கிறதுக்கு உறுதி இந்த 5 மாடுமே எதுவும் கிடையாது. இருந்தால் உங்களோட இருக்கட்டும், நல்லா இருக்கு, வாங்கிட்டு போய். செவலை மாடு, அருமையான மாடு, நாலு பல்லு கிடையாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்கிற ரேட் இருந்தால் அனுசரித்து தர்றேன், ஒன்றும் பயக்க வேண்டியதில்லை. நான் அதுக்காக வாங்கியிருக்கிற ரொம்ப தர தர தட்டினீங்கனாலும் இப்போ எங்கே கணக்கான வேலை போடுற மாதிரியே இருக்குதுங்க. போட்டால் ஒரே அடியாக கீழே அடிக்கிறாங்க. இல்லை கொஞ்சம் நஞ்சம் மின் பின் பண்ணி தர்றேன். ரெண்டாவது செவலை கிடையாது பார்த்தீங்கன்னா 30,000 கொடுங்க தரேன். அடுத்து எல்லாமே சுழி சுத்தம், அதை பற்றி கேரண்டி. கறவைக்கோ காம்புக்கோ தப்பே இல்லைங்க. மாடி நல்லா இருக்கு ஓரளவுக்கு. இது 4 மணிக்கு கறந்துன்னு சொன்னாங்க, அது எப்படின்னு தெரியல. கறவையில் நல்லா வரும் இந்த காட்டு மாடுங்க, பக்கத்து ஊர் தான். அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நம்ம மொதல் 21 போட்டிருந்தேன். கறவை நீங்கள் 2 2.5 இப்போ கறந்துக்கலாம். மாடு அளவு மாடு, சேர்ந்த மாடு தான். அதுக்காக நீங்கள் 50,000 மாட்டை எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்காக நடக்காது. இப்போ 19,500 ரூபா கொடுங்க தரேன். மூணாவது மாடு 19,500 ரூபா. உங்களுக்கு அன்னைக்கெல்லாம் மாடு வேறு நோட்டமாக தெரிஞ்சிருக்கு. இப்போ இந்த வீடியோவில் நம்மகிட்ட ரெண்டு தண்ணி குடிச்சு ரெண்டு தீனி திங்கியில் ஒரு பக்குவமாக இருக்குது. 19,500 ரூபா கொடுங்க, மூணாவது மாடு தரேன். வேணுங்கிறவர்கள் தொடர கொண்டு கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கணும். சும்மா புலம்பல் எடுத்துகிட்டு கறந்தா பண்ண முடியாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு சின்ன தப்புனாலும் சொல்லிடுறேன். எனக்கு தெரியாத தப்புகள் இருந்தால் அது நம்ம சொல்லவே முடியாது. அடுத்து இந்த மாடு 25,000 போட்டிருந்தேன். இது கறவை பார்த்தீங்கன்னா மாடு நல்ல பெருவெட்டு, காம்பு மடி எல்லாம் சூப்பராக இருக்குது மாடு. மாடலாட்டங்க, இளஞ்சனையாக இருக்குது. பல்லெல்லாம் நல்லா இருக்குது. பல்லெல்லாம் அப்படியே ரெண்டாம் நீத்து கிடையாது மாதிரி இருக்குது பல்லு பார்த்தீங்கன்னா. வாச்சி ஆட்டம். மடி மடி செட்டு எப்படின்னு பாருங்க. தீனி தண்ணிக்கு வச்ச அளவுக்கு அழுத்துது. நான் ஒரு எல்லாமே கெதிகட்டம் அம்மா சொல்லணும் மாதிரி நான் ஃபுல்லாக தள்ள மாட்டேன். ஒரு லிமிட்லேயே தான் வச்சுருப்பேன் எந்த மாடுக்குமே. இப்போ இதெல்லாம் உதாரணத்துக்கு பாருங்கள். இப்போ எங்கிட்ட இருக்கிற மாடு பூராமே அப்படித்தான். வைக்கி பிள்ளைத்த ரெண்டு எடுத்து போட்டோம்னா அப்படியே வாய் நெம்பத்தான் திங்கணும். இந்த கண்டிஷன் சாயங்காலம் கடித்தோல கட்டையில். இப்போ அதுக்காக அரைக்கட்டு புல்லு வச்சா திங்கி, நம்ம அரைக்கட்டி வைக்க மாட்டேன். கொஞ்சம் லிமிட் லிமிட்டாக அப்படியே கொண்டு போகணும். அந்த மாதிரி இது 25,000 போட்டிருந்தேன். அனுசரித்து தர்ற, கொண்டு போய் கறங்க நல்லா. மாடெல்லாம் வெறும் மாடு ரேட்டு தான்.
நாலாவது மாடு நல்ல மடிகாம்பு, சொரப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. காலை தள்ளி வச்சு காட்டு, மடி ஒளிச்சு வச்சுக்கோ. அதெல்லாம் கறக்கிறதுக்கு அப்படியே மிட்டாய் மாதிரி இருக்கும் காம்பு. நல்லா வியாபாரிகிட்ட பழகிறதா மிட்டாய் ஆட்டம் சாக்லேட் ஆட்டம். நான் அடுத்து அஞ்சாவது மாடு. இது பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் கம்மி, ஒரு 2, 1.5 அந்த மாதிரி தான் வருதுங்க. பக்குவம் பண்ணி விற்கலான்னு பார்த்தேன். சரி, வீடியோ போகல, யாராச்சும் வாங்கி கொண்டு பக்குவம் பண்ணுற பண்ணுங்க. அதுக்கு தகுந்த விலைக்கு நான் தர்றேன். 20 ரூபாய்க்கு கூட கொடுங்க இந்த மாட்டுக்கு. மாடு எத்த தண்டின்னு பாருங்க. பல்லு சேர்ந்த மாடுனாலும் கெடு கிடையாது. 20 ரூபாய்க்கு கூட கொடுங்க. வாங்கி கொண்டு பக்குவம் பண்ணிங்கன்னா 30,000 முதல்ல. வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. 5 மாடு விற்பனை போட்டிருக்கிறேன். தரமாக பொருள் தரம் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். கொண்டு சந்தோஷமாக வளர்த்தி தை மாதத்தில் வாங்கி அடுத்த தைக்குள்ளே 10 50 பணத்தை பார்க்கணும் எல்லா மாட்டுலேயும். அப்போ தான் அது மாட்டு வளர்ப்புக்கு சிறந்தது. நம்ம சொந்த ஆளுலேருந்து பார்த்து பக்குவம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் கம்மியான ரேட்டில் போடுறேன். Radhakrishnanfarms 2லையும் போடுறேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணிட்டீங்கன்னாவே உடனுக்குடனே நான் போடுற வீடியோ வந்துடும். இப்படி கையால் இருக்கிறத அமுத்திடுங்க. நன்றி, வணக்கம். இது பேனாத்தை ஏன்னா அதில் ஒருத்தர் என்ன தெரிஞ்சிருக்காங்க, பேனானால உங்களுக்கு நான் எழுதுவேன், எழுதி அப்புறம் மாட்டோட போட்டோ போட்டு விலையை போட்டு. நன்றி, வணக்கம். Radhakrishnanfarms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.